Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், P K L twelve தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், எனக்கு நேற்று ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் உடம்பு பார்த்துங்க, டேக் கேர் சார் அப்படின்னு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது கமெண்ட்லாம் பார்க்க. Thank you so much. என் மேலே கன்சர்ன் வச்சு கேட்ட அத்தனை பேருக்கும். ஆமாம், I'm feeling better. Right, சுனில்குமாரை பற்றி ஒரு இன்டர்வியூ போட்டிருக்கோம். பார்ட் ஒன் ஆல்ரெடி போட்டாச்சு. பார்ட் டூ கேட்டிங்க, வந்துகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே லாங் வெயிட்டிங். சஞ்சீவ் பலியான் ஒரு ஹிந்தி சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்தாருன்னு ட்ரெய்லர் தான் முதல்ல வந்தது மூணு நாள் முன்னாடி. இன்றைக்கி காத்தால தான் ஃபுல் இன்டர்வியூ வந்தது. அது உங்களுக்காக தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு வரேன். அதே மாதிரி பத்து நாளுக்கு முன்னாடி வேறு சேனலுக்கு ஒரு சஞ்சீவ் பலியான் பேசுறாரு. அங்கே என்ன பேசுறாரு டிரான்ஸ்லேஷன் இதே சேனல் இருக்குது, பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. இவர் வந்து ஸ்பெஷல் கோச் ஆக்சுவலாக சஞ்சீவ் பலியான். ஏன்னு கேட்பீங்க, இவர் ஆஸ் அ கேப்டனாக ஃபஸ்ட்டு கபடி வேர்ல்ட் கப் ஜெயிச்சதே நம்ம இந்தியா இவர் கேப்டன்சியில் தான். அப்புறம் இவர் கோச்சில் தான் பாட்னா பைரட்ஸு, ஜெய்ப்பூர் பிங்க் பாட்னா பைரட்ஸ் ஒரு வாட்டியும் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸும் ட்ராஃபி ஜெயிச்சாங்க. அண்ட் இப்போ தமிழ் தலைவர் ஸ்டார்னு சொல்லாமா? யா, ஒய் not, நம்பிக்கையோடு போவோம், அதானே முக்கியம். ரைட், என்ன பேசுகிறாரு பார்ப்போம். உன்னால் முடியும் தம்பி தம்பி, அது நம்ம சொல்கிறது தான் எப்போதும். ரைட், கேள்வி எடுத்தோன்னே கேட்டார், கேம்ப் எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க? ஆகஸ்ட் இருபத்தொம்போது டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, கப் லகி கேம்ப்பு அப்படி கேட்டார். ஆகஸ்ட் இருபத்தொம்போது டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எப்போ தான் கா கேம்ப் நடத்த போகிறீங்கன்னு. ஸோ ஆக்சுவலி இது ரெண்டு நாள் முன்னாடி ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவர் சொன்னார், கேம்ப் தோ தசே லக்கை அப்படின்னாரு. பத்தாந்தேதிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு. வழக்கம் போல் ஃபஸ்ட்டு கேள்விக்கான பதிலை ஹிந்தியில் சொல்லிட்டு அப்புறம் எல்லாமே தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன். சொன்னார், दस से लग गई कैंप, हर कोच यही चाहता है कि उसकी टीम टाइटल जीते। जिस टीम के साथ मैं रहा हूँ कोशिश यही की है मैंने, अभी तमिल तलाइवास के साथ हूँ और जो भी प्लानिंग और मेहनत होगी एक कोच की तरफ से, कोच जो भी कर सकता है वो सब काम मैं करूँगा। और अच्छी टीम है हमारी, ट्रॉफी से पहले टॉप सिक्स में पहुंचना बहुत ज़रूरी है। ரைட், என்ன சொன்னார்னா, பத்தாம் தேதியிலேருந்து கேம்ப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு நேற்றுலேருந்துன்னாரு. அப்போ இது பதினொன்றாம் தேதி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். கேம்ப் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லா கோச் மாதிரி எனக்கும் அதே ஆசை தான், டீமை ஜெயிக்க வைக்கணும். பன்னெண்டு கோச் அதோட ஆசையோடு தான் வருவாங்க அவங்க டீம் கப்பு ஜெயிக்கணும்னு. அண்ட் நான் எந்தெந்த டீமில் இருந்தேனோ கப்பு ஜெயிக்கிற மாதிரி தான் நாங்கள் கோச் பண்ணேன். ஸோ அதே மாதிரி தான் இப்போ தமிழ் தலைவர் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். என்னோடய பிளானிங், என்னோட இன்னும் ஹார்ட் ஒர்க்கு, என்னோடய ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஒரு கோச் என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணி டீமுக்கு ஹெல்ப் பண்ணி டீமை மேலே கொண்டு வர பார்ப்பேன். நல்ல டீம் தான் தமிழ் தலைவாஸ். பட் ட்ராஃபி ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி டாப் சிக்ஸில் போகிறது ரொம்ப முக்கியம். ஸோ கடந்த ரெண்டு சீசனாக இவங்க டாப் சிக்ஸுக்கு போகல. ஃபஸ்ட்டு எய்ம் வந்து டாப் சிக்ஸில் போயிட்டு அதுக்கப்புறம் கப்பை பற்றி யோசிப்போம் அப்படின்னு ஃப்ராங்காக சொன்னார். லாஸ்ட் இயர்லாம் அப்படி கிடையாது, வந்தவங்கெல்லாம் கப்பு நமது ஜெயிச்சிட்டோம் கப்பு அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஆமாம், அடுத்த கேள்வி கேட்டார், சரி ட்ராஃபி வெற்றி பெற நல்ல டீம் வச்சுருக்கீங்க, ரீட்டன் நல்லா பண்ணீங்க, ரெண்டு டாப் கிளாஸ் ரைடர் எடுத்து வச்சுருக்கீங்க ஆப்ஷனில். ஃபஸ்ட்டு பவன் எடுத்தீங்க, அப்புறம் அர்ஜுன் தேஷ்வால் எடுத்தீங்க. ஜெய்ப்பூரில் அவர் கூட இருந்த கனெக்ஷனா அதனால தான் அவர் எடுத்தீங்களான்னு கேட்டார். எனக்கு முடக்கா சொன்னார் பதில், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எந்த பிளேயராக இருந்தாலும் எங்கள் பட்ஜெட் தகுந்த மாதிரி உள்ளே வரணும், அது ரொம்ப முக்கியம். அண்ட் ஃபஸ்ட்டு பவன் ஷெராவத் வந்தால் எங்களுக்கு ரெண்டு ரைட் ரைடர் தேவைப்பட்டாங்க, அது தீர்மானமாக இருந்தோம். ஃபஸ்ட்டு பவன் ஷெராவத் வந்தோன்னே பவன் எடுத்துட்டோம். ஆஷு மாலிக்கு எக்ஸ்பென்சிவாக போனார், எங்களால் எடுக்க முடியல. அப்புறம் சப்போர்ட்டுக்கு தேவாங்க எடுக்கலான்னு பா இருந்தால் சப்போஸ் தேவாங்க எடுக்க முடியலன்னா அதனால தான் இம்மீடியட்டாக நாங்கள் அர்ஜுன் எடுத்துட்டோம், அர்ஜுன் தேஷ்வாலா. ஸோ பழைய டீம் கனெக்ஷன்னால இல்லை, is a very good player, ரொம்ப நல்ல பிளேயரு. ஜெய்ப்பூரில் இருந்ததுனாலலாம் நாங்கள் எடுக்கல, எங்கள் டீமுக்கு தேவைப்பட்டது is a very good player. Ashu திரும்பி அதான் சொன்னேன், ஆஷு மாலிக் ஹை பட்ஜெட் எடுக்க முடியல, எங்கள் பட்ஜெட்குள்ளே அர்ஜுன் வந்தார். ஸோ நாங்கள் அர்ஜுன் எடுத்துகிட்டு வந்துட்டார். ரைட், அடுத்த கேள்வி கேட்டார். தமிழ் தலைவாஸ் கிட்ட நாலு வெரி குட் ரைடர் இருக்காங்க, அர்ஜுன், பவன், நரேந்தர். போன சீசன் மோயின் ஷாஃபிக்கு ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். ஸோ இப்போ யாரை நீங்கள் மெயின் ரைடரை யூஸ் பண்ண போகிறீங்க, யார் பெஞ்சில் உட்கார போகிறீங்க, அண்ட் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு, என்ன பேக்கப் யார், மெயின் ரைடர் யார், ஃபர்ஸ்ட் ரைடர் யார், செகண்ட் ரைடர் யாருன்னு கேட்டார். அவர் பதில் சொன்னார், யார் நிறைய எஃபர்ட் போடுறாங்களோ மேட்ச்சில் நல்லா ப்ளே பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக சான்ஸ் இருக்கும் த்ரூ அவுட்டு. நாலு ரைடரு, சில சமயம் ரெண்டு ரைடர் தேவைப்படலாம் மேட்டில், சில சமயம் மூணு ரைடர் தேவைப்படலாம் மேட்டில். சப்போஸ் நரேந்திர கண்டாலாக சரியாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா அவர் பெஞ்சில் தான் உட்காரணும். அதே தான் அர்ஜுன் தேஷ்வால் சார் பெர்ஃபார்ம் பண்ணலன்னா அவர் பெஞ்சில் தான் உட்காரணும். பவன் ஷெராவத் நல்லா விளாண்டா அவருக்கு நிறைய சான்ஸ் கிடைக்கும். நாம் சென்னை கேளுங்க, மேனேஜ் கேளுங்கன்னாரு. ரொம்ப நல்லா இருந்தது அவர் சொன்னது. அதாவது பேரை வச்சு நாங்கள் விளையாடல, ஹார்ட் ஒர்க்கிங்கு வச்சு தான் நாங்கள் விளையாட போகிறோம், ட்ரோஃபி ஜீட்னா வச்சு அப்படின்னாரு. ஹார்ட் ஒர்க்கிங் தான், பேரை வச்செல்லாம் ஒன்றும் நாங்கள் டீமை செலக்ட் பண்ணல, ஹார்ட் ஒர்க் is important தான். உங்கள் டிஃபென்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது, சாகர், நிதிஷ் நல்ல கவர் டிஃபெண்டர் கூட உங்கள்கிட்ட இருக்காங்க. போன சீசன் சாஹில் குலியா இன்ஜுரி ஆனார், அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நிதிஷ்குமார் வந்து நல்லா விளையாண்டாரு. பட் சாஹில் குலியாவும் நல்லா விளையாடுறவர் தானே, எதுக்காக அவர் ரிலீஸ் பண்ணீங்கன்னு கேட்டார். Why you release Sahil Gulia? சொன்னார், டீம் பட்ஜெட்டு டீம் பிளானிங் பார்க்கணும். லெஃப்ட் கார்னரில் நிதிஷ் இருக்கார், யாராவது ஒருத்தர் நாங்கள் ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ சாஹில் குலியா ரிலீஸ் பண்ண வேண்டிய ஆயிடுச்சு. ஃபுல் மேட்ச் விளையாடலைன்னா கேப் ஆகிதான்னாரு. ஃபுல் டோ டோர்னமெண்ட் விளையாட முடியலன்னா என்ன யூஸு அப்படின்னாரு. அவர் கேள்வி கேட்குற விட்ற மாதிரி இல்லை. அவர் பேக்கப்பில் கூட நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கலாமேன்னு கேட்டார். அவர் சப்போஸ் நிதிஷ்குமார் இன்ஜுரி ஆகிட்டு என்ன பண்ணுவீங்க, சாஹில் குலியா பேக்கப்பில் இருப்பார் அப்படின்னு. அப்புறம் பதில் சொன்னார் அவர் கோச், மூணு வருஷமாக டீமில் இருக்கார், கொஞ்சமான மாற்றம் வேணும் டீமில், எல்லாம் அதே பிளேயர் இருந்தால் டீம் நல்லா இருக்காது, நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாது, சரியாக விளையாடவும் மாட்டாங்க. இது என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை சொல்கிறேன், ஏற்கனவே ஒரு சீசன் நான் பார்த்துருக்கேன் சில டீமை, அதே டீம் வச்சுருந்தா சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் சாகர் வர ஃபிட் ஆகிட்டார். இப்போது சாகர் ஃபிட் ஆகலைன்னு ஒரு வேளை சாகர் ரிலீஸ் பண்ணிவிட்டு சாஹில் குலியா கூட நாங்கள் வச்சிருக்க வாய்ப்பு உண்டு. அண்ட் டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும், அவ்வளோதான். யங் பிளேயரோ பழைய பிளேயரோ ஏதோ ஒன்று அப்படின்னாரு. அப்படி யங் பிளேயர் பழைய பிளேயரோன்னு கேட்டார். இன்னொரு கேள்வி, என்ஒய்பி ஆர்ஒய்பி, அதான் new young player retain young player எவ்வளோ சான்ஸ் கிடைக்கும்? உங்கள்கிட்ட எஸ்டாப்ளிஷ் பிளேயர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, பவன் ஷெராவத், அர்ஜுன் தேஷ்வால், சாகர் ராத்திரிலாம். என்ஒய்பிக்கு காணாம போயிடுவாங்க பேருங்க இவங்க பின்னாடி, எவ்வளோ சான்ஸ் கொடுப்பீங்க ஸ்டார்டிங் செவனில் கேட்டார். ஸோ அவர் சொன்னார், சரி யங் பிளேயர் நல்லா விளையாடுனா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும். எந்த கோச் இருந்தாலும் நல்லா விளையாடுறவங்களுக்கு சான்ஸ் கொடுக்க தான் செய்வாங்க, நல்லா விளையாடுறவங்கள பெஞ்சில் உட்கார வைக்கவே மாட்டாங்க.
ஜீத் நாம் சே நஹி காம் சே மில்தி என்ன, அதாவது வெற்றி வந்து பேரை வச்சு வெற்றி வர்றதில்ல, உங்களோட ஹார்ட் ஒர்க்கை வச்சு தான் வெற்றி வருதுன்னு ரொம்ப அழகாக சொல்கிறார். ஜீத் நாம் சே நஹி காம் சே மில்தி, வெற்றி வந்து you two perform பர்ஃபார்மன்ஸில் தான் வெற்றி கிடைக்கும், பேரை வச்சு வெற்றி கிடைக்காதுன்னாரு. என்வைபி நல்லா விளையாடினாங்கன்னா சான்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்க போகுது. அர்ஜுன் அர்ஜுனோட நல்லா விளையாடினா அர்ஜுனை பெஞ்சில் உட்கார வைக்க போகிறேன். அதே அவங்களே அவங்கள ப்ரூவ் பண்ணணும். அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸு ரெண்டுத்துக்குமே இதே ரூல் தான், சேம் ஃபார்முலா தான். நல்லா performer will play lot of matches. அது யங் பிளேயராக இருந்தாலும் சரி, சீனியர் பிளேயராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இதுதான் ரூல். இந்த ஃபார்முலா தான் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம். ஸோ அவங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி அவங்கள தான் எடுத்துக்கணும். மோஸ்ட் ப்ராப்ளி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்ப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கேம்ப் ஸ்டார்ட் ஆகிட்டுட்டாங்க பத்தாம் தேதியை, இன்னும் இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது. அதுலேயே அவருக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிடும் யாருக்கிட்ட நிறைய எஃபர்ட் நல்லா இருக்காங்க. என்வைபி சொல்கிறேன், அந்த பேப்பர்லாம் படிச்சுட்டு இருந்தார் தருண் டீ கடை வாசலில். ஸோ அவங்களெல்லாம் ஃப்யூச்சர் அவங்கக்கிட்ட தானே. ஸோ அதை பார்த்து ஒரு டிசைட் பண்ணுவார். பட் நம்மகிட்ட சப்போர்ட்டிங் நிறைய இருக்குது. போன சீசன் தான் நிறைய ரைடர் இன்ஜுரிப்பா, மாசான முத்து இன்ஜுரி, பர்ஃபார்ம் பண்ணிட்டு விஷால் சால் இன்ஜுரி, இதெல்லாம் நான் சொல்கிறது. நரேந்திர இன்ஜுரிங்கிறாங்க, சால்குலியா இன்ஜுரி, இன்னும் யார் தான் புல்லாக விளையாடுறாரு? நிதிஷ்குமார் மட்டும் தான் புல்லாக விளையாண்டார். இருபத்தி ரெண்டு மேட்ச்சு நல்லா அவர் இருக்கார். பஸ்ஸாமி விளையாண்டார், அவர் ரிலீஸ் பண்ணி விட்டோம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஸோ இது பெரிய வீடியோ. அண்ட் இது பேரை கேட்டிருந்தீங்க பார்ட் டூ எங்கே சார்ன்னு. You Mumba வந்துகிட்டே இருக்கு, ரெடி ஆகிடுச்சு, வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ளே இது வந்தனால பார்ட் ஒன்று போட்டேன். கேள்வி இன்னும் முடியல, இன்னும் கேட்டார். அஃபென்ஸ் அண்ட் டிஃபென்ஸு பேலன்ஸாக எப்படி இருக்குது உங்களுக்கு, என்ன ஃபீல் பண்ணுறீங்க, பேலன்ஸ்டாக இருக்கா கேட்டார். அப்புறம் on paper Tamil Thalaivas very very strong team. எந்த டீம் உங்களுக்கு நல்ல டக்கர் கொடுப்பாங்க, நல்ல ஃபைட் கொடுப்பாங்க, காம்படிஷன் ரொம்ப இருக்கும், எந்த டீமுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் one of the team favourite team சொல்கிறார். One of the team P K L டுவெல்ல strongest team, one of the team வந்து ப தமிழ் தலைவாஸ். ஸோ சொல்லுங்கன்னாரு. பேலன்சிங் பற்றிலாம் சொன்னார், எல்லாத்துக்கும் பதில் சொன்னார். அதெல்லாம் எழுதி வச்சுருக்கேன். இதுவே ரொம்ப லாங்காக போயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அண்ட் அதை வேணும்னா கேளுங்க, அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். என்ன கமெண்ட் இருந்தாலும் சொல்லுங்கள், என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். அப்படின்னா எல்லா கமெண்ட்டும் படிக்கணும்னு அர்த்தம். And once again thank you so much for your support. ஹெல்த்தை பார்த்துங்க சொன்ன அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. அண்ட் நம்ம பயணம் தொடரட்டும். டோர்னமெண்ட் இன்னும் ஸ்டார்ட் ஆகலைல்ல, இன்றைக்கி இந்தியா மேட்ச் வேறு இருக்குது. நூற்றி முப்பத்தஞ்சு ரன் என்னமோ வேணும். அது வேறு ரெண்டு பேர் கேட்டாங்க எங்கே சார் அது ரிவ்யூன்னு. யாரும் பார்க்க மாட்றாங்க. மூணு நானூறு பேருக்கு உடம்பு வேறு சரியில்லை, எப்படி பேச முடியும் சொல்லுங்க பார்ப்போம். மேட்ச் முடிஞ்சுன்னு அதை பற்றி பேசுகிறேன், யார் ஜெயிக்கிறாங்க. ஒரே பார்த்தா அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. News சந்திக்கிறேன். Thank you so much.